எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் தை மாதம் ஒன்னாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில், அதாவது ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. கேட்டை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல, விருச்சக ராசியில, மகர லக்னத்துல, புதன் பகவானுடைய திசையில இருநூத்தி இருபத்தி ஒன்பது டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கும்போது இந்த மாதத்துல பார்த்தா முக்கியமான ஒரு நாலு நிகழ்வுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் ஒன்னாம் தேதி, அதாவது தை பொங்கல் அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தை மாதம் நாலாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை. அதாவதுன்றது இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு அற்புதமான ஒரு அமாவாசை. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருடத்துல முக்கியமான மூணு அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி மாகாளி அமாவாசை, இது தை அமாவாசை. இந்த மூணு அமாவாசையுமே இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது, அதாவது இறந்தவங்களுக்கு நம்ம படையல் போட்டு சாமி கும்பிடும் பொழுது இறந்தவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். அதே மாதிரி அந்த இறந்தவங்களோட ஆத்மா சாந்தி அடையும் போது நம்ம அவங்களே நம்ம வீட்டுல பிள்ளைங்களா வந்து பிறப்பாங்க அப்படின்றத ஒரு ஐதீகம் உண்டு. அதனால இந்த தை அமாவாசை அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி அன்னைக்கு வர்றதுனால நீங்க இறந்தவங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்கு உண்டான நாள் தை மாசம் நாலாம் தேதி தை அமாவாசை. இறந்தவங்களுக்கு வழிபாடு செய்யுங்க, அதாவது உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். நம்ம பிள்ளைகளுக்கு வந்து புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும், பாவத்தை எப்பயுமே சேர்த்து வச்சுட்டு போகக்கூடாது. அதனாலதான் இந்த இறந்தவங்களுக்கு நம்ம கொடுக்குற இந்த தர்ப்பணம், சரிங்களா? மகர ராசி நேயர்களே, மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த தை மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தா, பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு தை மாதம் ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் தை மாசம்ன்றது ஒரு அற்புதமான மாதம். தமிழ் மாசத்துலேயே ரொம்ப அருமையான மாதம் தை மாதம். அதுக்கு தான் முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க, ஒன்றும் பயப்படாதப்பா, தை வந்ததுன்னா உனக்கு வழி பிறக்கும், சூப்பராக இருக்கும், நீ பயப்பட வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஆனால் மகர ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிறைய போராட்டத்தை சந்திச்சிருப்பீங்க.
இருபத்தி ஆறு பிறந்தா மகர ராசிக்காரங்க பாருங்க, கோடீஸ்வரனா இருவங்க, கோட்டை கட்டி வாழ்வாங்க நல்லா சொல்லியிருப்பாங்க. அது நிச்சயமா இந்த மாசத்துல உங்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா மகர ராசிக்காரங்களுடைய நிலைமை இந்த தை மாதத்துல இருந்து உங்களுக்கு நல்லதே நடக்க போகுது. எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது. உங்க ராசியாதிபதி யாரும் இல்லை, சனி பகவான். அதாவது லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். நீதிமான், நேர்மையான கிரகம் சனி பகவான். முன்னூத்தி முப்பத்தி மூணு டிகிரியில மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல குருவுடைய சாரம் வாங்கி உக்காந்துருக்கிறார். அற்புதமான வாய்ப்பு. குரு வீட்டுல உக்காந்துருக்கிறார், நல்லதே கொடுப்பார். அப்ப மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியெல்லாம் இருந்து முடிஞ்சு போச்சு. அப்ப அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி இருந்தது, நிறைய கஷ்டப்பட்டீங்க. ஏழரை சனி முடிஞ்சது. அடுத்தது வக்கரத்துக்கு போனாரு, அதனால நிறைய கஷ்டப்பட்டீங்க. பொதுவாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு நல்லா இல்லை. உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, போராட்டங்கள் அதிகமாக இருந்தது, அதாவது எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. அந்த எதிர்பார்ப்புக்கு தகுந்த பலன் குறைவாக இருந்தது. ஆனால் இந்த இருபத்தி ஆறுல இந்த தை மாதம் உங்களுக்கு வெற்றி பயணம் தொடங்க போறீங்க. நீங்க நினைச்ச இலக்கு அடைய போறீங்க. எப்படியும் வாழ்றதெல்லாம் ஒரு வாழ்க்கை இல்லைங்க. இப்படிதான் வாழணுன்றது ஒரு விதிமுறை இருக்கு. நிச்சயமா சொல்றேன், அந்த விதிக்கு தகுந்த மாதிரி நீங்க வாழ போறீங்க. ஒரு விமானம் போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த விமானம் பாதை இருக்கிற வரைக்கும் தானே போகும், அதுக்கு மேல எப்படா போகுன்ற ஒரு பயம் வேண்டாம். அது பாதை கட்டானதுனாலதான் பறக்க தொடங்கினது, ஜெயிச்சது. அந்த மாதிரி இருபத்தி அஞ்சோட உங்களுடைய பாதை கட்டாயிடுச்சு. இருபத்தி ஆறு உங்க பயணம் பறக்க போகுது. இன் சொல்றவங்களாம் அப்படிதான் சாமி சொல்றாங்க, ஆனா எனக்கு நல்லா இல்லையே அப்படின்னு சொல்ற உங்களுக்கு நான் சொல்றேன், உங்க சுய ஜாதகம் ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க. உங்க ஜாதகம் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உரண்டுனாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும். சரிங்களா? நம்மளோட எப்பயுமே நம்ம பாசிட்டிவா திங்க் பண்ணணும், அப்பதான் நம்ம வாழ முடியும், சாதிக்க முடியும். நெகட்டிவாவே திங்க் பண்ணிட்டு இருந்தோம்னா அங்கேயே இருக்க வேண்டியதுதான். முடியும்னு நம்பிக்கை போராடுங்க. தன்னம்பிக்கையா மேல வந்துருவோம் அப்படின்னு கடல்லையே நீங்க குதிச்சாலும் ஜெயிச்சிடலாம், வெளியில வந்துடலாம். தன்னம்பிக்கை இல்லாம கிணத்துல குதிச்சா கூட வெளியில வர முடியாது. ஒரு மனிதனுக்கு முதல்ல என்ன வேணும்னா தன்னம்பிக்கை வேணும். அந்த தன்னம்பிக்கை இந்த மாசம் உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. இதுக்கு ஆதாயம் என்ன சார் தெரிஞ்சுக்கோங்க. உங்க ராசியாதிபதி சனி பகவான் உங்களுக்கு வந்து இப்ப சகாய சனியா உட்கார்ந்துருக்கிறார்.
நல்லதை மட்டுமே கொடுக்குற இடத்துல உட்காந்துருக்கிறார். சகாய சனி, நல்லதே நடக்கும். தொழில் மாற்றம் ஏற்படும், தொழில் இருக்கிற குழப்பங்கள் தீரும். தொழில் ஆரம்பிக்க போறீங்க, ஆரம்பிச்ச தொழில் இருக்கிற தடைகள் விலகும். ஆரம்பிச்சு நஷ்டப்பட்டு விட்டுட்டு வெளியில் வந்தவங்களுக்கு இந்த டைம் ஆரம்பிங்க, நல்லது நடக்கும். தொழிலில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும், பயப்படவே வேண்டாம். நான் சொல்றது உங்க தொழிலில் இருக்கிற பிரச்சனைகள் கண்டிப்பாக விலகும் போது நாலு காசு உங்க கையில பார்ப்பீங்க. இடம், மண்ணு, மன, பொன் பொருள் நீங்க வாங்குறதுக்கு உண்டான பிராப்தம் இந்த மாதம் இருக்குது. நிறைய பேருக்கு அந்த கார் எடுக்கணும், வண்டி மாற்றணும், புதுப்பிக்கணும்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நீங்க எடுக்க போறீங்க. இடம் கிரையம் பண்ண போறீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண போறீங்க, வீடு கட்டுறதுக்கு உண்டான வேலையை பார்க்க போறீங்க. கையில நாலு காசு இல்லை, எங்க சாமியை நான் போய் வாங்குறேன் அப்படி நீங்க நினைக்கிறீங்களா? அதுக்கு தான் ஆதாயத்தோட சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். முதல்ல உங்களுக்கு சகாய சனி, தொழில மாற்றங்கள் நடக்கும்போது நாலு காசு உங்களுக்கு வரும். வீடு உள்ள காசு இருந்த காலம் போய் வீட்டில் நாலு காசு எங்க இருக்குமோ குழப்பத்தில் இருந்தீங்க, அந்த குழப்பம் இதுக்கு மேல உங்களுக்கு இருக்காது, நீங்க பயப்பட வேண்டாம். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ருண ரோக சத்ரு குருவா இருக்கிறார். குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். அப்ப குரு அள்ளி கொடுக்கிற இடத்துல இருக்கிறார், பயப்படவே வேண்டாம். ஆறாம் இடம் ஆறு எட்டு பன்னெண்டு உக்காந்த கிரகம் வேலை செய்யாது, உண்மைதான். குரு இப்ப வக்கரத்துல எல்லாம் இருக்கிறாரு, நல்லதே நடக்கும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டுனா உங்களுக்கு குடும்ப ராகு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. குடும்ப ராகு, குடும்ப ராகு அஷ்டமத்து கேது. கேது பகவான் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. அவர் குழப்பத்தை கொடுத்தாலும் ராகு வந்து குடும்ப ராகுவா ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்கள் சரியாகும், பயப்பட வேண்டாம். பிரிஞ்ச குடும்பம் ஒன்னா சேரலாம், பிரச்சனையே இருந்த குடும்பம் அதாவது சரியாகும். உடல் உபாதிகளோட கொடுத்த காசை வாங்க முடியாம, வாங்குற கடனை கட்ட முடியாம, வெச்ச நகையை திருப்ப முடியாம ஏதோ ஒரு மன அழுத்தத்துல இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அற்புதமா இருக்குன்றதுல மாற்றம் இல்லை. ஏதோ ஒரு வகையில முயற்சி மட்டும் கைவிட்டுறாதீங்க. முடியுன்ற தன்னம்பிக்கையா ஒண்ணு உங்க குலதெய்வத்தினோட வழிபாடு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லையா முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்லக்கூடிய இடத்துக்கு நீங்க ஒரு தடவை போயிட்டு வாங்க. ஏன்னா உங்களுடைய ராசியாதிபதி சனி பகவான் திருநள்ளாறு பொதுவாக சனி பிடிச்சதான் போகணும், மற்ற டைம்ல போகக்கூடாது. அதனால குற்றாலநாதர், குற்றால ஈஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா நமக்கு வந்து படைச்சவன் பிரம்மன், தலையெழுத்தை மாத்தி அமைக்கிறது யாருன்னா சிவன் தான். சிவனை வழிபடுங்க, அதுதான் குற்றால ஈஸ்வரன், குற்றாலநாதர். குற்றாலத்தில் இருக்கு, ஒரு தடவை போயிட்டு வாங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு சனி மூணாம் இடத்துல இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் குரு ஆறாம் இடத்துல இருக்கிறாருன்னு சொல்லியிருந்தேன். இது ரெண்டுமே உங்களுக்கு ஃபேவரா தான் இருக்குது. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா உங்க ராசியில தான் இப்ப வந்து சூரியன் இருக்கிறார். மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரியன் உங்க ராசியில தான் இருக்கிறார். சூரியன் எந்த இடத்துல உக்காடுறாரோ அதுக்கு தகுந்த பலன் நிச்சயமா கொடுத்துருவார்.
நெருப்பு கிரகம் யாருன்னா சூரியன் தான். தை மாசத்தை முழுவதுமே சூரியன் உங்க வீட்டுல தான் இருப்பார். அப்ப தேவகுரு அசுரகுருன்னு சொல்லக்கூடிய இப்ப இந்த குரு பகவான் பொதுவா உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல இருந்தாலும், ஆனா அசுரகுருன்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு வந்து சூரிய பகவான் உங்க ராசியில இருக்கிறது. நிச்சயமா இந்த தை மாசம் இருபத்தி ஒன்பது நாளுமே குரு உங்க வீட்டுல தான், சூரியன் உங்க வீட்டுல தான் இருப்பாரு. அதனால உங்களுக்கு சூப்பரா இருக்கும். குரு கூட பாத்தீங்கன்னா அதாவது சுக்கிரனும் இருக்கிறாரு. திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் உங்க வீட்டுல தான் இருக்கிறாரு. அதனாலதான் வண்டி வாகனம் வாங்குற யோகம், மாத்திரை யோகம், புதுப்பிக்கிற யோகம், அதாவது திடீர்னு வந்து இந்த ஆடம்பர பொருட்கள் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். அப்ப சூரியனும் சுக்கிரனும் இணையும் போது சுக்கிர ஆதித்ய யோகம் உங்க வீட்டுல ஏற்பட்டிருக்குது. இது ஒரு யோகம். ரெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் வராரு, உங்க வீட்டுக்கு வராரு. பன்னெண்டுல இருக்கக்கூடிய செவ்வாய் உங்க வீட்டுக்கு வராரு ரெண்டாம் தேதி அன்னைக்கு, தை மாசம் ரெண்டாம் தேதி அன்னைக்கு வராரு. அப்படி வரும்போது அதாவது சுக்கிர மங்கள யோகம் உங்க ராசியில ஏற்படுது. முதல்ல ஆல்ரெடி சுக்கிர ஆதித்ய யோகம் உங்க ராசியில ஏற்பட்டிருக்குது. ரெண்டாவது சுக்கிர மங்கள யோகம் ரெண்டாம் தேதிக்கு மேல உங்களுக்கு ஏற்படுது. மூணாம் தேதி புதன் உங்க வீட்டுக்கு வராரு. அப்ப அந்த புதன் உங்க வீட்டுல வர்றதுனால என்ன ஆகுதுன்னா சூரிய அதாவது வந்து புதன் ஆதித்ய யோகம் அந்த இடத்துல ஏற்படுது. அப்ப உங்க வீட்டுல இந்த மாத கிரகம்னு சொல்லக்கூடிய நாலு கிரகங்களும் உங்க ராசியில இருந்து உட்கார்றாரு. அற்புதமான வாய்ப்பு. நாலு கிரகம் உங்க வீட்டுல தான் உட்காருது. சூரியன் ஆல்ரெடி உட்கார்ந்துருக்கிறாரு, சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப இந்த மாசம் தை மாசம் இருபத்தி ஒன்பது நாளும் சூரியன் உட்கார்ந்துருப்பாரு. இருபத்தி ரெண்டு தேதி வரைக்கும் சுக்கிரன் உட்கார்ந்துருப்பாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுக்கு ரெண்டாம் தேதி வர செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதும் உட்கார்ந்துருப்பாரு. அதுக்கப்புறம் மூணாம் தேதி வர புதன் பகவான் இருபது தேதி வரைக்கும் உட்கார்ந்துருப்பாரு. இருபதாம் தேதி என்ன பண்ணுவாருன்னா அடுத்தது வந்து கும்பத்துக்கு போயிடுவாரு. அப்ப இந்த நாலு கிரகம் உங்க வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுடைய ஜாதகம் மட்டும் ஒண்ணு நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நிச்சயமா சொல்றேன், நீங்க சாதிக்க போறீங்க. அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.